வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. திருப்பதி கோயிலுக்கு போய் மொட்டை போட்டு ராமம் போட்டு பார்த்திருப்பீங்க. ஆனா திருப்பதி கோயிலுக்கே ஒருத்தன் மொட்டை போட்டு ராமம் போட்டிருக்கான். <laughs> இந்த நியூஸா தான் இருக்கும். ஆமாங்க, என்ன பண்ணிருக்காங்கன்னா, திருப்பதி கோயில்ல கொடுக்குற பிரசாதமான லட்டு, அந்த லட்டுல மாட்டு கொழுப்பையும் மீன் எண்ணெயும் கலந்துருக்காங்கன்னு ஒரு ஆய்வுல தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஆய்வு அறிக்கை வருவதற்கு முன்பாக இந்த விஷயத்தை யார் வெளிப்படையா சொன்னதுன்னா, ஆந்திர மாநிலத்தினுடைய தற்போதைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்களே சொல்லியிருக்காரு. முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி அவருடைய ஆட்சி காலத்துல இந்த மாதிரி வந்து லட்டுல வந்து மாட்டு கொழுப்பு இந்த மாதிரி இதெல்லாம் கலந்துருக்காங்க அப்படின்னு தற்போதைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடுவே பகிரங்க அறிக்கை விட்டிருக்காரு. இதுக்கடுத்து நிறைய நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இது கலந்துருக்காங்க. மாசம் அதுமா என் வீட்டுல சொல்லுவாங்க, நான்வெஜ் எதுவும் சாப்பிடக்கூடாது, இந்த 4 சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு கடைசி சனிக்கிழமை திருப்பதி போவோம், நான்வெஜ்ஜே சாப்பிடாம அப்படின்னாங்க. இந்த நியூஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, நம்ம ராமம் போடலான்னு பார்த்தா நமக்கு ஒருத்தர் ராமம் போட்டிருக்கான். அதாவது லட்டுல மீன் எண்ணெயும் மாட்டு கொழுப்பெல்லாம் கலந்துருக்காங்கன்னு ஆய்வுல சொல்லுது, நான் சொல்லல. இது நியூஸ் சேனல்ஸ்ல போட்டிருக்காங்க. அந்த நியூஸ் சேனல்ஸை உங்களுக்கு கீழே வந்து டேக் பண்ணி.